சார், இது வழக்கு ஃபுல்லா சசிகலா தான் மேடம் தான் சார். சசிகலா வந்து அன்னைக்கு அவங்க என்ன பிரச்சனைன்னு அவங்க ஒரு எதுவுமே அவங்க வந்து வெளியே சொல்லல.
ம்
அவங்க தான் சார் புரட்சி தலைவி அம்மா கூட இருந்தது அவங்க தான் முழுக்க முழுக்க எல்லாமே. அவங்க வந்து ஒரு டீட்டெயில் சொல்லணும்ல, இந்த கேஸ் இது இல்ல, இந்த பிரச்சனையே இல்ல, அது அம்மா வந்து முழுக்க முழுக்க உடம்பு சரியில்லாதான் இறந்தாங்க, அதுவும் சொல்ல மாட்றாங்க. இல்ல இது மாதிரி இப்ப கட்சி உள்ளே இருந்து துரோகம் பண்ணாங்க அப்படி நான் எந்த ஒரு வழக்கம் சசிகலா வந்து வெளியே சொல்ல மாட்டாங்களே. அவங்க சொன்னாதானே ஒரு முடிவு வரும் நமக்கு.
அதான் நான் சொன்னேன்.
முழுக்க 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 புரட்சி தலைவி அம்மா கூட இருந்தது அவங்க ஒரு ஆளுதான், வேற யாரையும் அம்மா வந்து கூட சேர்த்துக்கல அவங்க கூட இருந்தா.
ம் ம்
அப்ப அவங்க வந்து வெளியே ஒரு பதில் சொன்னாதானே சார் நமக்கு.
ஆமா. சசிகலா அவர்கள் இதை பற்றிய அவரது கருத்துக்களை வந்து இதுல வெளியிடணும்னு சொல்றோம் இல்லையா?
அவங்க வந்து ஒரு டீட்டெயிலும் சொல்ல மாட்டாங்க. ஆமா, அவங்களோட கருத்து வெளியிட்டாதான் அது என்ன ஒரு பிரச்சனை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும்.
ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஆமா சார், அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு டீட்டெயில் சொன்னாதான் நமக்கு இதுதான் காரணம், அப்பதான் நான் வந்து உளவுத்துறைக்கு ஒரு சந்தேகம் கிடைக்கும்.
ம் ம்
அவங்க எதுவுமே பேச மாட்டாங்கல்ல.
இல்ல, அதுதான் நான் பேசும்போது குறிப்பிட்டேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த முதலமைச்சராக இருந்த பொழுது இப்போ ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாங்க இல்லையா? அந்த சமயத்துல அந்த விசாரணை அதிகாரி பெங்களூர்ல அந்த பரப்பன அக்ரஹார சிறைக்கே கூட சென்று சசிகலா அவர்கள்ட்ட ஒரு விசாரணை நடத்தி இருக்கலாம்ல.
ம். ஆமா சார். ம். ம்.
சட்டத்துல அதுக்கு இடம் இருக்குல்ல.
கண்டிப்பா சார். அவங்க
அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிற பொழுது சசிகலா அவர்கள் எனக்கு எதுவும் தெரியாதுங்க, இதுல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருந்தா, சாட்சியா சொல்றேன், சாட்சியா விசாரித்திருந்தா அவங்க என்ன சொல்றாங்களோ நீங்க அதை அப்படியே பதிவு செய்திருக்கலாம்ல.
அப்படின்னு. ஆமா சார்.
ஏன் எடப்பாடி பழனிசாமி அதை செய்யல?
ஆமா சார், கண்டிப்பா சார். அவங்க வந்து ஒரு பதில் கூட சொல்ல மாட்றாங்க.
அதுல எடப்பாடி பழனிசாமி மேலேயும் தப்பு இருக்கு.
அவங்க ஒரு பதிலும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க சொன்னாதான் வந்து எதுக்கா இருந்தாலும் ஒரு முடிவு கிடைக்கும் சார்.
ஆமா, இல்ல முடிவு கிடைக்காது.
சசிகலா மேடம் வந்து
அவங்க கருத்து என்ன அப்படிங்கிறது இந்த நேரத்துல அவங்க சொல்லணும்.
அவங்க ஆமா அது கூட சொல்ல மாட்டாங்களே சார்.
மௌனமாக அவர்கள் இருப்பதுங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு.
சசிகலா அம்மா வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்களே. அம்மா வந்து உடம்பு சரியில்லாதான் இறந்தாங்க, அந்த டீட்டெயிலும் சொல்ல மாட்டாங்க. மத்தபடி வந்து இது கொலையா இந்த டீட்டெயிலும் சொல்ல மாட்டாங்களே.
சரி, பேசுவோம் தம்பி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சசி எஸ்பி வேலு, முன்னாள் அதிமுக அமைச்சர் எஸ்பி வேலுமணி வீட்டுல நடந்த ரைடை பத்தி நீங்க என்னங்கய்யா நினைக்கிறீங்க?
இல்ல, ரைடு வந்து நம்ம நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவர் தப்பு செஞ்சிருந்தாருன்னா, லஞ்சம் வாங்கி இருந்தாருன்னா வழக்கு பதிய போறாங்க. நிச்சயமா அவங்க பெரிய அளவுல கட்சிக்காரங்களுக்கு ஒன்றும் உதவி செய்யல. வேண்டிய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், பினாமிகள் அப்படித்தான் அவங்க வந்து செஞ்சாங்க. அது சட்டப்படி அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அது எடுக்கட்டும்.
சார், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம் சார். முன்னாள் துணை முதல்வர் அவர்கள் ஓபிஎஸ் சொன்னது போல வந்து நமக்குள் உள்ளது வந்து அண்ணன் தம்பி பிரச்சனை, இதை நமக்குள்ள பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம ஆளுமையில் இருக்கும் போது இதற்கான தீர்வை நாம் கண்டிருக்க வேண்டும்.
ம்.
நமக்குள்ள உள்ள பிரச்சனையை வந்து இப்போ மாற்றான் கையில் போனது போல இன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு அவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்ற போது குறை கூறுவது தவறு.
ம்
நமக்குள்ள பேசி தீர்க்கணும். எங்க தொகுதியில பாத்தீங்கன்னா மக்களுடைய தேவைகள், அந்த விருப்பம் என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா எல்லா இந்த இயக்கத்தை வந்து நடத்தணும். எதுவா இருந்தாலும் நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கணும், பிரச்சனையை வந்து நம்ம பேசி தீர்த்துக்கணும் அப்படின்றதுதான் சார் என்னோட கருத்தா.
ம் ம். சரி, இல்ல ஒரு கொலை கேஸ் நமக்குள்ள பேசி முடிச்சுக்க முடியாது இல்ல, அது காவல்துறை விசாரிக்கணும். இது ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க சொன்னதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதே இதை தீர விசாரித்து உண்மையை உலகுக்கு உணர்த்தி இருந்தாங்கன்னா, சசிகலா உள்பட எல்லாரையும் விசாரித்து உண்மையை வெளியே கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இவருக்கே வராது இல்ல. அல்லது அந்த இடத்துலதான் ஒருவேளை இவருக்கு பங்கு இருக்கிறதுனாலதான் வந்து இதை முழுமையாக விசாரிக்காம விட்டுட்டாரா என்கிற சந்தேகம் அவர் மேல வருது.
ஆமா சார்.
இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க ஸ்டார்டிங் பேசும்போது நீங்க சொன்னீங்க, அம்மா கிட்ட வந்து சேர்த்து விட்டது பழனிசாமி அவர் தான் அந்த டிரைவர்னு சொல்லிட்டு. அம்மா அவ்வளவு பெரிய ஆளுமையானவங்க, எப்படி இப்படி ஒரு நம்பிக்கை துரோகி இப்படி ஒரு ஆளை அவங்க அலோவ் பண்ணாங்க உள்ள? அவங்களுக்கு தெரியாதா இவர் இப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு?
இது வந்து அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது, அதையெல்லாம் கவனித்துக் கொண்டது சசிகலா அவர்கள். சசிகலா அவர்கள்
இல்ல, அப்ப இதுல சசிகலாவுக்கும் இதுல பங்கு இருக்கும் தானே வந்து. ஏன்னா சாமுவேல் மேத்யூ அவர் என்ன சொன்னாருன்னா, அம்மா அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே இது நடந்திருக்குன்னு சொல்லினா, அப்போ சசிகலா தானே அப்ப லீட்ல இருந்தாங்க வந்து. அப்ப இதுல அவங்களுக்கும் இதுல பங்கு இருக்கா இந்த கொடநாடு இதுல?
இல்ல தம்பி, இப்ப வந்து நம்மளுடைய கேள்விகள் ரெண்டு. மேற்கொண்டு இந்த இப்ப இன்றைக்கு இருக்கிற இந்த புலன் விசாரணை அதிகாரி மேல் விசாரணை இந்த வழக்குல செய்யறேன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான்.
மேல் விசாரணை செய்யணும் ஐயா.
இதுதான்,
ஏன்னா எதுக்கு பயப்படணும் வந்து? இப்போ சட்டசபையில ஒண்ணுமே பேசல வந்து, வெறும் இது ஆரம்பிக்க போறோம் தான் சொன்னாங்க.
அவ்வளவுதான் நம்முடைய கேள்வி. ஆமா, நம்ம கேள்விங்கிறது மேல் விசாரணைங்கிறது தேவையா தேவையில்லையா, அவ்வளவுதான்.
இல்ல, கண்டிப்பா தேவை. அதுல என்ன, ஏன்னா அவங்க ஆசைப்பட்டு வாங்கின இடம், அதுல ஒரு திருட்டுத்தனம் செய்யறதுக்கு அது எல்லாம் அண்ணா நம்ம ஏடிஎம்கே ஆளுங்க தான் வந்து அதுல நம்ம சப்போர்ட் பண்ணி அம்மாக்கு யார் இது மாதிரி துரோகம் இழைச்சதுன்னு சொல்லி நம்ம தான் அதுக்கு வந்து இது பண்ணணும். அந்த இடத்துல நம்மளே சப்போர்ட் பண்ணாம வந்து அப்ப யார் வேணா திருட்டுத்தனம் செய்வாங்க, அம்மா இல்லாதப்போ வந்து அதை நம்ம எப்படி அலோவ் பண்ண முடியுங்க?
யார் செஞ்சாங்கிறது காவல்துறை கண்டுபிடிச்சு வெளியில சொல்லட்டும், அதை அப்புறமா நம்முடைய கருத்துக்களை சொல்லலாம். இன்றைய தேதிக்கு
ஏன்னா இத்தனை நாளே வந்து அவங்க அந்த இது மேல்முறையீடே செய்யாம அப்படியே க்ளோஸ் பண்ணி தானே வச்சிருந்தாங்க வந்து அது வந்து.
இன்றைய தேதிக்கு நம்ம கேள்விங்கிறது மேல் விசாரணை என்பது தேவையா தேவையில்லையா, அவ்வளவுதான்.
இல்ல, கண்டிப்பா தேவைங்க.
கொடநாடு கொள்ளையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இவர் முதலமைச்சர் இருந்தாரு, காவல்துறைக்கு தலைமையா இருந்தாரு. இவரே கூட்டம் இருந்தாலும் அது நியாயமா எப்படி சார் நடக்கும் விசாரணை?
ம்
திரும்ப இவங்க ஏன் மேல்முறையீடு பண்ணல, என்ன தப்பு இருக்கு? இவர் முதலமைச்சரா இருக்கு, நான் தான் அதுக்கு தலைமை, ஒரு குற்றம் நானே பண்றேன், என் மேலே சந்தேகம் கிளப்பிட்டாங்க.
ம் ம்
நம்ம இப்ப கிளம்பல, அது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே மீடியாக்கள்ல வெளிப்பட்டுச்சு இந்த கொள்ளை இதுக்காக.
ம்
அவரு ஒரு காரணம் சொன்னார் முதலமைச்சர், 2 வாட்சு, ஒரு பொம்மை,
ம்
இது அதாவது திருட போறவன் சார், எத்தனையோ வீடு இருக்கு, பல கோடி ஆள் இல்லாத வீட்டுல போய் திருடுவான். அதாவது பணத்துக்காக திருடுறவன். இது பணத்துக்காக திருடுனது மாதிரி தெரியல. ஒரு கொலை நடக்கிற கொலை பண்ற அளவுக்கு அவங்க துணிச்சல் இருக்குன்னா வேற ஏதோ காரணத்துக்காக அது நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மீடியால விவாதம் நடக்குது, இதுதான் உண்மை. மக்களுக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இவர் தலைமையில விசாரணை பண்ண அறிக்கையை அப்படியே ஏத்துக்கிட்டு காவல்துறையில இவர் யாரை வேணாலும் மாத்தலாம், இவருக்கு வேண்டிய ஆளை போட்டுக்கலாம், யாரை வேணாலும் போட்டு இவர் சொல்ற மாதிரி அறிக்கை ரெடி பண்ணலாம். அது உண்மையா இல்லையா சார்?
இல்ல, அது இல்ல. நம்ம கேள்வி என்னன்னா, மேல் விசாரணைங்கிறது தேவையா தேவையில்லையா?
ஆமா சார், இவர் தலைமையில இருந்த காவல்துறை விசாரணை வந்து மேல்முறையீடு கோர்ட் மூலமா பண்றதுல கண்டிப்பா தேவை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவரை இப்ப பொறுப்பேற்றிருக்காரு அண்ணா திராவிட முன்னேற்ற அதிமுக காரங்க மேல தவறு இல்லை. என்ன அதிமுக காரங்க அதை செய்வானா? முதல்ல எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்காருன்னா அது டைரக்டா சொல்ல வேண்டியதானே, நாங்க அவரை காப்பாத்துறோம் சொல்லி. ஒரு IPS அதிகாரி பூமுட்டை மாதிரி பேசுறாங்க சார் அர்த்தம். விசாரணை எல்லாம் உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, இதை பார்த்திருப்பார்ல அவரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இதை விட்டோன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு பெரிய ஆபத்துன்னா அதிமுக இல்லாம போறது ஒரு விஷயம். பிஜேபி வந்துச்சுன்னா இப்ப திமுக ஏடிஎம்கேன்னு இருந்துச்சு, இதை வேற மாதிரி மாத்துறதுக்கான முயற்சி தான் இப்ப வந்து இவங்க கழுத மேல ஏறி உட்காந்துருக்க மாதிரி எடப்பாடி பழனிசாமி மேலையும் பன்னீர்செல்வத்து மேலையும் ஏறி உட்காந்துக்கிட்டு விளையாட போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதனால தமிழ்நாடோட நலன் பாதிக்கப்படும். மக்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா கிடையாது. ஏற்கனவே ஊழல் எல்லாம் திமுக பண்றாங்க, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தா கூட அதிமுக திமுகங்கிறது வந்து மக்களோட நலன்ல பெரும் பெரிய பாதிப்பு இல்லாத அளவு தான் இருந்துச்சு தமிழக மக்கள் மேல. ஆனா பாரதிய ஜனதான்னு ஒன்று மக்கள் நிம்மதி இல்லாம தெரியுறான். அவங்களோட டார்கெட் என்னன்னா எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இன்னொன்னு, நீங்க இன்னொரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கீங்க, அம்மா மரணம், மர்ம மரணம் ஓகே, அதுல வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறோம். இப்போ இதுல வந்து தனி நபரை வந்து குற்றம் சாட்டுறது ஏற்புடையது இல்லை. ஏன்னா ஒரு மத்திய அரசாங்கம் இருக்கு, ஒரு முதலமைச்சர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா பிரதமருக்கு அறிக்கை இமிடியட்டா போகும், கவர்னர் இருக்காரு. இதுல கண்டிப்பா விசாரணை பண்ணி வெளிப்படையா மக்களுக்கு தெரியணும். ஏன்னா இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி ஆதாயம் தேடிக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து கமிஷன் போட்டார்ல, இப்ப சசிகலா அம்மா வந்து அவங்க அம்மா கூட இருந்தாங்க, அவங்க மேல கொலை பழி எல்லாம் சுமத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது அவங்க இல்லையா இருக்காங்கன்னு தெளிவா விசாரணை பண்ணா வெளியில வரப்போது யாருக்கு யார் உண்மைன்னு தெரியட்டும், அது கண்டிப்பா தெரியணும். என்ன காரணம்னா இவங்க அதை வச்சு எவ்வளவு நாளைக்கு தான் அரசியல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதுல வந்து குற்றம் நடந்திருந்தா சார் கண்டிப்பா மத்திய அரசாங்கம் நடந்திருந்தா கண்டிப்பா மத்திய அரசு தான் அதுக்கு பொறுப்பு. இவங்க வந்து கட்சியை வளர்க்கறதுக்காண்டி கூட அதை பண்ணிருக்கலாம். என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா தனி நபர் இதை செய்ய முடியாது சார். ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா கவர்னர் இருக்காரு, யாரையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. அவங்க இந்த அதிகாரமே கிடையாது. எவ்வளவோ அதிகார அத்துமீறல்கள் வந்து பாரதிய ஜனதா பண்ணிட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து எடுக்கிறது வந்து சார் சுப்ரீம் கோர்ட்டே கையில எடுத்த வந்து பாஜக அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியலன்னு சொல்றது வந்து ஏற்புடையது கிடையாது.
இல்ல, அதாவது இப்ப நம்ம சொல்றது வந்து அம்மா அவர்களது மர்ம மரணம், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு,
சரி, ஆமா, மர்மத்தை வந்து அப்படி நடந்தா
நேர்மையான முறையில இந்த இரண்டும் விசாரிக்கப்பட வேண்டும்.
பண்ணி
உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு சட்டத்தின் முன்னால் அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும்.
சரி விசாரணை பண்ணி கொண்டு வரணும்.
இவ்வளவுதானே?
இது ஃபர்ஸ்ட் கல்பிரிட் பிஜேபி தான். அது எடப்பாடி பழனிசாமி முட்டு
இல்ல, இந்த விசாரணைக்கு தடையாக இருக்கிறது பிஜேபி. அவங்க ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த விசாரணைக்கு தடையாக இருக்கிறாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
கொடுக்கல, வானதி சீனிவாசன், எஸ்பி வேலுமணி யார்? அதாவது சுயநலமா பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வானதி சீனிவாசன் பெற்று வேலுமணி வந்து ரொம்ப நல்லவர் வல்லவர்னு. இவங்களுக்கு என்ன சார் இருக்கு? அதாவது இவங்க அதிமுகவை அழிச்சிட்டு பாஜக இந்த எலெக்ஷன்ல எப்படி ஜெயிச்சு இங்க ஆட்சியை பிடிக்கணும், மக்கள் நல்லது செய்யலாம் நோக்கம் கிடையாது. இவங்க ப்ராஜெக்ட் பேஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஆட்சியை பிடிக்கலாம், என்னென்ன பொய் சொல்லலாம், மக்களை எப்படி ஏமாத்தலாம், அதுல எப்படி மீன் பிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா மக்கள் அறிவாளியா இருக்கிறது பிடிக்கும். எடப்பாடி பழனிசாமி கூட பாத்தீங்கன்னா முட்டாள் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க சொன்னீங்கன்னா என்ன சொல்றாரு, பல விஷயங்கள் பார்த்தோம்னா நீங்க நேத்து கூட சொன்னீங்க, இப்போதைக்கு எனக்கு உடனே ஞாபகத்துல வரல. ஒரு அந்த மாதிரி இப்ப வானதி சீனிவாசன் சரி, அவர் மாநில தலைவரா இருந்தாலும் சரி, அதிமுக காரங்கள் மேல தவறு இல்லைன்னா யார் சார் அதிமுக மேல கேஸ் போட்டது? குற்றவாளி வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கான். அது எடப்பாடி பழனிசாமிக்கு இதை வலுவான சந்தேகம்.
பேசுவோம்.
சார் இது கம்பல்சரி அவங்க கேஸ் நடத்துறதா இருந்தா நம்ம லீகலாவே ஃபாலோ பண்றது நல்லது சார். நம்ம வந்து இப்ப எடப்பாடி போயிட்டு ஏன் கவர்னர் பார்த்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். அவர் மேல தப்பு இல்லை, நாங்க பண்ணல அப்படிங்கிறப்ப டைரக்டா கோர்ட்ல அவங்க கேஸ் நடத்தட்டும், நம்மளும் கோர்ட்ல அப்பீல் பண்ணி அதுல போறதுதான் பெஸ்ட் சார்.
சோ அது விசாரிக்கணும்.
நம்ம வாலண்டியரா போயிட்டு
மேற்கொண்டு மேல் விசாரணைங்கிறது நடத்தணும்.
கண்டிப்பா நடத்தணும் சார், நடத்தணும். நம்ம மேல தப்பு இல்லை, நான் ஹானஸ்டா இருந்துட்டு போறேன்னு அவர் பண்றதா கரெக்டா இருக்கும் சார்.
சரி. அப்ப மேல் விசாரணைங்கிறது நடத்தப்படணும்னு நினைக்கிறீங்க.
இல்ல நம்ம கண்டிப்பா கண்டிப்பா சார், மேல் விசாரணை கண்டிப்பா நடத்தணும் சார். நடத்தினா தான் உண்மையில தெரியும் சார். கண்டிப்பா.
சரி.
Thank you.
இந்த கோடநாடு விசாரணை வந்துங்க முழுக்க முழுக்க வந்து மேல்முறையீடு பண்ணி விசாரணை பண்ணிட்டு தீரணுங்க. அப்பதான் வந்து இதுல என்ன உண்மைங்கிறது வெளியே வருங்க. இப்போ எடப்பாடி ஐயா கோவப்படுறதுக்கும் வெளிநடப்பு பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கும் காரணம் பாக்கியில எல்லாமே இன்க்ளூடிங் இருக்க மாதிரிதான் தெரியுதுங்க. இப்ப மக்களே வெளியே எல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. இப்ப அதுவும் இல்லாமங்க அந்த வெளிநடப்பு பண்ணிட்டு வெளியே வந்தவர் பாத்தீங்களா, அது எதுக்கு வெளியே வர்றது, வெளியே வந்து இந்த கோவப்படுறது? அதாவது வந்துங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்துங்க அப்படி ஒண்ணு எல்லாத்துக்குமே தெரியும், அவர் ஒண்ணு மிகப்பெரிய அளவுல பேச்சு திறமையோ அந்த அளவு திங்க் பண்ற ஆள் கிடையாதுங்க.
ம்.
கரெக்டா பிளான் பண்ணி கீழே டீம் வச்சு கரெக்டா பிளான் பண்ணி பேசுறாருங்க, எல்லாம் பண்றாரு. அவங்களுடைய நோக்கம் வந்து எதிர்கட்சி வந்து ஆக்கப்பூர்வமா செயல்பட விடக்கூடாது.
ம்.
அவங்கள வந்து இது வந்து உளவியல் ரீதியான தாக்குதல்.
ம்.
அவங்கள வந்து ரிலாக்ஸா ஃப்ரீயா விட்டோம்னா அவங்க பேசுவாங்க, எதிர்கட்சியா செயல்படுவாங்க.
நம்மளால சமாளிக்க முடியான்ட்டுங்க தனிப்பட்ட ரீதியா உளவியல் ரீதியா தாக்குதல் பண்ணி அவங்கள முடக்கி வைக்கிறாங்க. அதுதான் இப்ப நடக்குதுங்க. இப்ப நேத்து எடப்பாடி அவரை வந்து தனிப்பட்ட முறையில தாக்குதல் பண்ணாங்க, டென்ஷன் ஆகி வெளியே வந்துட்டாருங்க. அப்ப இதுக்கு முன்னால SP Velumani ரைடுங்க. இது வந்துங்க ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா செயல்பட விடாம தடுக்கிறாங்க. அப்பதான் வந்து நம்ம செய்ய முடியும்.
இல்ல, இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல மேல் விசாரணை தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பா தேவைங்க.
மேல் விசாரணை என்பது தேவை.
அப்பதான் உண்மை வெளிவருங்க. அப்பதான் எல்லா உண்மையும் வெளி வருங்க.
சரி,
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது.
இந்த நீங்க கொடுத்த தலைப்பு வந்து நல்ல அருமையா இருக்கு. கொடநாடு விசாரணை தேவையா இல்லையாங்கிறது கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இது தேவைதான். ஏன் தெரியுங்களா? ஊழல் பெருச்சாளிகள் மிகுந்த இந்த கோவை மாநகரத்துல உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆள் வந்து கண்டிப்பா இந்த உலகத்துக்கே கிடைக்காது. ஏன்னா நிறைய பேர் அந்த கொடி தூக்குன தொண்டன்ல இருந்து தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சியை வந்து அபகரிச்சுட்டாங்க. எல்லாருமே சொல்றாங்க வேலுமணிங்கிறது ஊழல் மணின்னு சொல்லிட்டாங்க. எங்க போனாலுமே இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தாலும் சரி, எங்க போய் கேட்டாலும் வேலுமணியா வேலுமணியான்னு தான் கேக்குறாங்க. அந்த மாதிரி ஆகி போச்சுங்க. மக்களை வந்து நல்ல முறையா ஏதாவது சிந்தனை பண்றக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு கிடைக்கல. இந்த கிடைத்திருக்கிற அரசாங்கம் வந்து அருமையான ஒரு அரசாங்கம் கிடைச்சிருக்கு. சின்ன வயசுல இருந்து பாடுபட்டு கொண்டு வந்திருக்காங்க. நான் ஏடிஎம்கேல தொடர்ந்து 2006ல இருந்து தொண்டனா வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா பழிகள் மேல பழிகளை போட்டு மக்களுக்கு எதுவுமே பண்றதில்லை. மக்களுக்கு ஏதாவது பண்ணதான் நிச்சயம், எதுவுமே பண்றதில்லை. உங்களை மாதிரி ஆளுங்க வந்து கண்டிப்பா இதுல வரணும். கண்டிப்பா மக்கள் சேவை செய்யக்கூடிய ஆள் வந்து கண்டிப்பா இந்த இயக்கத்துக்கு தேவை.
சரி.
உங்களுக்கு உறுதுணையா நாங்க என்னைக்குமே இருக்கிறோம் ஐயா.
ம். சரி.
கண்டிப்பா நீங்க வந்து கண்டிப்பா நீங்க வந்து
சரி. ஆ.
கண்டிப்பா உங்களுடைய கோவை மாநகரத்துல வந்து நீங்க எத்தனையோ சேவைகள் பண்ணிருக்கீங்க.
விசாரணை தேவை சார். ஆனா ஒன் மேன் ஆர்மியா இருக்கணும் சார் இந்த அதிமுக.
ஆ. ஆ.
இல்லைன்னா கஷ்டத்தை உழைச்சவெல்லாம் இன்னைக்கு வந்து கை கட்டி 4 பேர் சிரிக்கிற மட்டத்துக்கு ஆகி போச்சு சார்.
ஆ.
யாராவது இவங்க அவங்க நான் சொல்ல விரும்பல. ஆனா உங்களுடைய இது வந்து இப்பதான் எனக்கு தெரியுது, நான் கிளியரா பாக்குறேன்.
ஆ. ஆ.
அதிமுக வந்து ஒன் மேன் ஆர்மியா இருக்கணும் தான் சார். இன்னைக்கு இருக்கிறது சிட்டிகை போட்டு இந்த அரசாங்கத்தை தூக்கிடலாம் சார். எல்லாம் தத்து குட்டிங்க, அறிவா கிடையாது, அனுபவமும் கிடையாது.
ஆ.
நம்ம கிட்ட பழைய நிறைய பேர் இருக்கிறீங்க.
ஆ.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒன் மேன் ஆர்மி எடுத்துட்டு வாங்க சார். அதுவே ஏதாவது ஒரு லேடி, அது நான் பேர் சொல்ல விரும்பல, ஒன் மேன் ஆர்மி நீங்க சிட்டிகை போட்டா எதிர்கட்ச செகண்ட்ல தூக்கணும், பயப்படக்கூடாது தொண்டை. இன்னைக்கு எல்லா தொண்டனும் பயந்து போய் வாழை சுத்தின்னு கோழை மாதிரி வாழ்ந்து நிற்கிறான் சார். திமுக ஒண்ணும் இல்லாதவன் காலை தூக்கி விட்டுக்குன்னு போறான். அம்மா இருக்கும்போது அப்படியே ஒரு சிட்டிகை போட்டா 4 அடி தொலைவா நிப்பாங்க திமுக காரனுங்க. இன்னைக்கு மக்கள் கிட்ட அப்படியே அண்ணா திமுகவான்ற மாதிரி போய்க்குன்னு தான் இருக்குது. ஆனா போல திரும்ப நம்ம ஸ்டாண்ட் பண்ணலாம், வர உள்ளாட்சி தேர்தலில் ஸ்டாண்ட் பண்ணிடலாம் sir. One man army, ADMK one man army, அதுதான் சார் நம்மளுக்கு வேணும். நீங்க எந்த கட்சி கிட்ட கூட்டு வைப்பீங்களோ எது வைக்க மாட்டீங்களோ, திமுக நம்மளுடைய எதிரி, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஒன் மேன் ஆர்மி ஏடிஎம்கேக்கு வந்தா வருங்காலத்தை கண்டிப்பா நம்ம பிடிப்போம். அதே அம்மா ஆட்சியை நடத்துவோம். வருகின்ற உள்ளாட்சி தேர்தலையும் நம்ம பிடிப்போம் சார். இன்னில இருந்து அதுக்கு கிடைச்சா கூட போதும் சார். இல்லைன்னா அதிமுக அழிஞ்சு போயிடும் சார். இனி அழிய விடாதீங்க. One man army, one man army, ADMK one man army வேணும் சார். நன்றி, வணக்கம்.
இது இந்த மேல் விசாரணை தேவையா தேவையில்லையா?
விசாரணை தேவை சார்.
விசாரணை தேவை
கண்டிப்பா. ஏன்னா அம்மா கோசம் நாங்க இருக்கிறோம் சார். அம்மா கோசம் இன்னைக்கும் அழுது புலம்பினோம். எங்க அம்மா இயற்கை இறந்தாங்கன்னா நாங்க சந்தோஷப்படுறோம் சார். செயற்கை முறையில ஏதாவது இறந்தாங்கன்னு கேள்விப்பட்டா எங்களால தாங்கிக்க முடியாது சார். அது பிரதமரே வந்தா கூட நாங்க எதிர்த்து நிற்போம். எங்க அம்மா இயற்கை சாவுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்க இறங்கி வேலை செய்வோம் சார்.
சரி சரி, பேசுவோம். அடுத்து யார் பேசுறீங்க? ஆக்டர் அருள்மணி பேசுங்க. ஆக்டர் அருள்மணி பேசுங்க. பேசுங்க, சத்தமா பேசுங்க. வாய்ஸ் கேட்கலையே, அன்மியூட் பண்ணுங்க. வாய்ஸ் கேட்கல அருள்மணி, வாய்ஸ் கேட்கல, வாய்ஸ் கேட்கல, அன்மியூட் பண்ணுங்க. வாய்ஸ் கேட்கல அருள்மணி. உங்க இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ராப்ளம், இன்ஸ்ட்ருமெண்ட்டை மாத்துங்க. உங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஏதோ ப்ராப்ளம். சரி, உங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஏதோ ப்ராப்ளம், அதை மாத்துங்க. சரி, ரெடி ஆயிட்டு சொல்லுங்க. ராமானுஜம் பொன்னுசாமி பேசுறீங்களா? ராமானுஜம் பேசுங்க.
ஐயன் ராமானுஜம், சின்னப்பம்பட்டி வழக்கறிஞர். இந்த கொடநாடு வழக்கு வந்து மறு விசாரணைன்னு சொல்லியிருக்காங்க. விசாரணை குற்ற விசாரணை நடைமுறை சட்டத்துல மறு விசாரணைக்கு உண்டு, ப்ரொவிஷன் உண்டு. இருந்தாலும் வழக்கு முடிகிற ஸ்டேஜ்ல இந்த கவர்மெண்ட் வந்து எடுத்து பண்றாங்கன்னா முக்கியமான ஏதாச்சும் எவிடன்ஸோ சாட்சியமோ இருந்தால் அது மறு விசாரணைக்கு உகந்ததுதான். பட் இந்த கவர்மெண்ட் வந்து இதை இது பண்ணக்குள்ள அதுல ஏதாச்சும் சந்தேகம் இருக்குமா இல்ல யாராச்சும் மாட்டு உரத்துக்கு அந்த மாதிரியா, அது நமக்கு தெரியல. பட் மறு விசாரணைங்கிறது குற்றவியல் நடைமுறை சட்டத்துல இருக்குது. ஏதாச்சும் முக்கியமான எவிடன்ஸ், ஏன்னா நம்மளுடைய அம்மாவுடைய முக்கியமான இடம் கொடநாடுங்கிறது, அந்த இடத்துல ஒரு கொலை கொள்ளைங்கிறது ஜீரணிக்க முடியாத ஒன்றுதான். அதனால அது மறு விசாரணைக்கு உகந்ததுதான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பழிவாங்கும் நோக்கம் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. பட் இருந்தாலும் நம்ம கட்சி வந்து இப்ப இருக்கக்கூடிய ஸ்டேஜ்ல நல்லா வளரணும். அதுக்கு நீங்க சொன்ன மாதிரியே ஒற்றை தலைமை, அதாவது அனைத்து தொண்டர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் இருந்ததால் கட்சி மேற்கொண்டு நல்ல முறையில நல்ல ஆரோக்கியமா கொண்டுட்டு போகலாம். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இரட்டை தலைமைங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு உண்டு. அதுல தொண்டர்கள் வந்து இன்னும் குழப்பத்துல இருக்கிறாங்க. அதை வந்து நீங்க உங்க மாதிரி ஆட்கள் எல்லாம் இதுல முகாந்திரமா இருந்து அதை ஒரு ஒற்றை தலைமைக்கு என்ன வழியோ அது நம்ம இப்ப செயல்படுத்தக்கூடிய இது இருக்கு. அப்பதான் வருங்கால தேர்தல நம்ம நல்ல இது, ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய திமுகங்கிறது ஒன்னும் வீக்கான இதுதான். அதை நம்ம ஒன்றிணைஞ்சு எல்லாமே சேர்ந்து ஏடிஎம்கே ஒரு தலைமையில அவங்கள எதிர்த்தாக்குதல், எதிர்வினை. ஏன்னா அம்மா சொன்ன மாதிரி அவங்க தீய சக்தி, திமுக என்பது ஒரு தீய சக்தி. அதை வந்து நம்ம முறியடிக்கிறதுக்கு நாம வந்து தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறதோட ஒன்னா இருந்து ஒரு ஒற்றை தலைமையில செயல்பாடு பண்ணுனா கண்டிப்பா அடுத்தது நம்ம பிடிச்சிடலாங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு. இந்த டைம்ல உங்ககிட்ட இதுதாங்க சொல்றேன்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.